அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் மல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் மல்லி சட்னி செஞ்சீங்கன்னா இந்த சட்னி பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இது Idli dosa க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுந்தப்பருப்பையும் லேசாக இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது கரிஞ்சு போயிடக்கூடாது. அதனால் மிதமான சூட்டில் இந்த மாதிரி வறுபட்டு இருக்கிற சமயத்திலேயே நீங்கள் காரத்துக்காக மூணு வரமிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கிற சமயத்திலே கூடவே ஒரு மூணு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் சேர்த்ததுக்கப்புறம் அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்ல சுவையை கொடுக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை நல்லா காம்போடையே சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட கொத்தமல்லி இலை வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இதில் கோழிக்குண்டு சைஸுக்கு கொஞ்சமாக புளியை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு இப்போ புளி உப்பெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலையோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அது வரையும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. துருவன தேங்காயாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லாக சேர்க்குறதா இருந்தால் ஒரு சில் தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் எண்ணெயில் போட்டு வதக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை நம்ம ஆற வச்ச ஆற வச்சுட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி சட்னி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னியை தாளிக்கிறதுக்கு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக இந்த மாதிரி வரமிளகா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை சட்னியில் சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான நல்ல டேஸ்டான மல்லி சட்னி ரெடி பண்ணியாச்சு. இதை சூடான இட்லியோட சர்வ் பண்ணிங்கன்னா ரெண்டு Idli எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை பார்த்து செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.